ஹாய்ங்க, குட் ஈவினிங். இங்கே பாருங்கள், பிரண்டை செடி. பிரண்டை செடியில் நிறையா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் நிறையா பழங்களும் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு இதில் வந்து நிறையா காய் வச்சுருக்கு. ஸோ இதிலிருந்து நம்ம சீட்ஸ் எடுக்கலாம். அந்த இது வந்து நல்லா ரெட்டிஷாக ஆகும். ரெட்டிஷாக ஆகிட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு மிளகு மாதிரி ஒரே ஒரு விதை தான் இருக்கும். இதுவே தூதுவளை, அப்புறம் முசுமுசுக்கான் தழை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே நிறையா விதைகள் இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு விதை தான் இருக்கும். நீங்கள் இதை விதையாகவும் நீங்கள் போட்டு முளைக்க வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிரண்டையை ஒரு ரெண்டு மட்டும் உடச்சி செம்மண்ணில் வச்சிட்டிங்கன்னா நல்லா அது க்ரோ அப் ஆகி வளர ஆரம்பிச்சிடும். இது இலை பிரண்டையும் இருக்கும். இதோட இலைகளையும் வச்சு சட்னி அரைச்சி நம்ம கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பசியை வந்து தூண்டும். நான் நல்லா பசி எடுத்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் சின்ன வயசில் பசிக்கலை பசிக்கலைன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு இந்த பிரண்டை துவையலை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலை வந்து சுறுசுறுப்பாகவே வச்சுருக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும், பல் ஈறுகளில் வர இரத்த கசிவை வந்து ஸ்டாப் பண்ணும், மலச்சிக்கலை வந்து சரி பண்ணும், அஜீரண கோளாறையும் சரி பண்ணும். இது வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் நீங்கள் குழந்தைகளுக்கு துவையலாவோ இல்லை சட்னியாக, பிரண்டை சட்னியாவோ நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க, பசி எடுக்க ஆரம்பிக்கும். இந்த ரொம்ப முத்தின பிரண்டையெல்லாம் நீங்கள் கொடுக்கவே கூடாது. இந்த மாதிரி இளம் பிரண்டையாக தான் நீங்கள் கொடுக்கணும். இளம் பிரண்டைகள், அதாவது ஃபஸ்ட்டில் இருந்து இந்த கொழுந்தில் வர ரெண்டே ரெண்டு பிரண்டை, அதுலேருந்து 1 2 2 பிரண்டை மட்டும்தான் எடுத்துக்கணும். மிச்சதெல்லாம் முத்திரும். பிரண்டை வந்து சீக்கிரமாகவே முத்திரும் தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி வளர்ந்த ஒரு 4-5 டேஸ்லேயே நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துடணும். நல்லா லைட் க்ரீனில் இருக்கும், கிளிப்பச்சை நிறம், அடர் பச்சையாக இருக்கிறத நம்ம விட்டுறணும். அதுலேருந்து நார் வந்துகிட்டே இருக்கும். சாப்பிட்டாலும் நம்ம நாக்கெல்லாம் ஒரு மாதிரி நம நமன்னு அரிக்கும். அதனால நீங்கள் அதை எடுத்துக்காதீங்க. இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க இலைகளையும் நீங்கள் சட்னியாக, நீங்கள் துவையலாகவும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். பிரண்டை துவையல் செய்கிறீங்கள, நீங்கள் செய்யும் போதே நீங்கள் இந்த இலைகளையும் போட்டு நீங்கள் சட்னி ரெடி பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போதும் பிரண்டையோட ஸ்ட்ரென்த்து குழந்தைகளுக்கு முழுமையாக போய் சேர்கிற மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது, இது வந்து வீட்டுகளில் அதிகமாக வச்சுருக்க மாட்டாங்க. வேலி ஓரங்கள்லையும் ஆட்டு கொட்டாயிலையும் அதிகமாக வளரும்.